வணக்கம். ஒரு சாதாரண பெண் பாண்டிய மன்னனின் மனைவியாக விரும்புகிறா. நடக்குமா? வாங்க பார்க்கலாம்.
பாண்டியர்கள் ஓங்கி இருந்த காலம்னா அங்கே காதலும் ஓங்கித்தானே இருந்திருக்கும். இந்த பாண்டிய நாட்டு பெண்களுடைய காதலே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். அதுல ஒரு பெண், அவ வந்து பாணி அவ பேரு. உம் அவ ஆஹ் என்ன பண்றா, பாண்டிய மேலதான் அவளுக்கும் காதல். ஆனா அவ யானைக்கு ஐஸ் வைக்கிறா. யானை மேலதானே அவர் வர்றாரு ஊருக்குள்ள. அவ யானைகிட்ட பேசுறா, ஏ உன் காலை பாத்தியா, அப்படியே உடுக்க மாதிரி அவ்வளவு அழகா இருக்கு உன் காலு, உன்னோட காத பாரு, தோலினால் செய்த கேடயம் போல அவ்வளவு அழகா இருக்கு, நீ துதிக்கைய இப்படி அப்படி ஆற்றியே அது எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா, நீதான் அவ்வளவு அழகா இருக்க, ஆனா ஊருக்குள்ள வர்றீல, அவரை ஏத்திக்கிட்டு வர்றீல, ஏன் இவ்வளவு வேக வேகமா நடக்கிற, நீ பெண் தானே. அவங்க வந்து ஆண் யானைய வந்து போருக்கு கொண்டு போவாங்க, பெண் யானையில தான் ஊருக்குள்ள உலா வருவாங்க. நீ பெண் தானே, பெண்ணா லட்சணமா மெதுவா நடக்க கூடாதா, ஏன் இப்படி வேக வேகமா நடக்கிற, ஆஹ் நல்லாவே இல்லை நீ அப்படி வேகமா நடக்கிறது, பாக்குறவங்க தப்பா பேசுவாங்கல்ல அப்படின்னு என்னமோ யானை யானை வேகமா நடக்கிறது அவளுக்கு அது நல்லா அதுக்கு நல்லா இருக்காதுங்கிறதுக்காக இல்ல, எல்லாம் சொல்லிட்டு சொல்றா, நான் உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன், நாளைக்கு கூட்டிட்டு வருவீல்ல அவரை, அப்ப கொஞ்சம் மெதுவா நடந்து போ, அது மட்டும் இல்ல அப்படியே லேசா எங்க வீட்டு ஜன்னல் பக்கமா வந்து நட, அப்பதான் நான் அவரை கொஞ்சம் நல்லா பார்க்க முடியும் அப்படின்னு அவ சொல்றா. யானைக்கு ஐஸ் போட்டு அத மெதுவா நடக்க சொல்லி அது என் வீட்டு ஜன்னல் பக்கமா வந்து நட அப்படின்னு யானை கிட்ட பேசுறா. துடி அடி தோல் செவி தூங்கு கை நால்வாய் பிடியே யான் நின்னை இரப்பல் கடிகமழ் தார் சேலக வண்ணனோடு சேரி புகுதலும் எம் சாலேகம் சார நட அப்படின்னு அவ கேக்குறா. அடுத்து குதிரை கிட்ட பேசுறா. ஏன்னா இது ரெண்டுலதான் அவர் பயணம் செய்யறாரு, அதுகிட்ட பேசிடுவோம் அப்படின்ற மாதிரி. ஆஹ் நீ வந்து போர்க்களத்துல நல்லா பாஞ்சு ஓடு, யாரும் உன்னை எதுவும் சொல்லல, ஊருக்குள்ள வரும்போது எதுக்கு இவ்வளவு வேகமா நீ ஓடுற, ஓ மெதுவா நட, கொஞ்சம் மெதுவா நீ நடந்து போனீன்னா தான் நான் கதவிடுக்குல இருந்துதான் பாக்கணும், எங்க அம்மாக்காரி கதவை திறக்க விட மாட்டா, நான் கதவிடுக்குல இருந்து நல்லா பாக்கணும்னா நீ கொஞ்சம் மெதுவா நடந்தா தான் பார்க்க முடியும், அதனால நீ கொஞ்சம் மெதுவா நட அப்படின்னு. இப்படி இந்த பாணி ஒளிஞ்சு ஒளிஞ்சு பாக்குறாள்ல, இத ஒரு நாள் பாண்டிய மன்னனும் பாத்துட்டார். கண்ணும் கண்ணும் நோக்கியாச்சு. ஆனா அதுக்கப்புறம் ஒண்ணும் நடக்கல. அவருக்கு ஆயிரம் வேலை, அவரு ஆயிரம் பெண்களை பார்த்திருப்பாரு, ஒண்ணும் நடக்கல. ஆனா இவளுக்கு வந்து அவர் என்ன பார்த்திருக்காரு, அவருக்கு நான் யாருன்னு தெரியும், அதனால ஏன் அதுக்கப்புறம் அவர் எதுவுமே பேச மாட்டேங்கிறாரு, அவர் மனசுல என்ன நினைக்கிறாருன்னு எனக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லி தோழிய தூது அனுப்புறா. தூது அனுப்புறாளா? மன்னனை போய் பாக்குறதெல்லாம் ஒரு சாதாரண காரியமா? அரசனை போய் பாக்குறது ஒரு சாதாரண காரியமா? ஆஹ் முதல்ல கோட்டைக்குள்ள விட்டானுங்களான்னு தெரியல, என்ன சொல்லி என்ன சமாளிச்சு எப்படி அவ கோட்டைக்குள்ள போனா, இல்ல ஒழுங்கா போய் பாத்துட்டாளா, யார்கிட்ட பேசினா, எல்லாம் அவர் அவளை தூது அனுப்பிட்டு இவளுக்கு மனசு படபட பட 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 படன்னு இருக்கு. ஒண்ணும் ஓடல. ஒரு மரத்தடியில தான் இவ உட்கார்ந்துருக்கா. அந்த காலத்துல கூடல் இழைத்தல் அப்படின்னு ஒரு விளையாட்டு. விளையாட்டுனா என்னன்னா, இந்த காலத்துல எல்லாம் நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கப்ப, இப்ப எப்படின்னு தெரியல, காலேஜ்ல படிக்கும் போதெல்லாம் அந்த ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி யார் மேதையா மேலையாவது காதல் இருந்ததுன்னா ரெண்டு பேர் பேரையும் போட்டு ஏதோ அடிச்சு அடிச்சு பார்ப்பாங்க. கடைசியா ஃப்ரெண்ட்ஸ்ன்னு வருதா மேரேஜ்ன்னு வருதா என்னமோலாம் பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஒரு விளையாட்டு தான் இந்த கூடல் இழைத்தல் அப்படின்றது. என்ன பண்ணுவாங்களாம், மரத்தடியில உட்காந்துட்டு அந்த மண்ணுல கண்ணை மூடிக்கிட்டு வளையம் போட்டு பார்த்துட்டே இருப்பாங்களாம். இந்த வளையம் வந்து வட்டமா வந்து சேர்ந்துருச்சுன்னா, நம்ம கண்ணை மூடிட்டு வளையம் போட்டுக்கிட்டு இருக்கோம், சேர்ந்துருச்சுன்னா நம்ம நினைச்சது காரியம் கைகூடும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்தது. இவளும் அதை பண்ணி பார்த்தவ பாதியோட நிப்பாட்டிட்டா. ஐயோ சேராம போச்சுன்னா என்ன பண்றது அப்படின்ட்டு அதையும் அவளால பண்ண முடியல. இப்படியே பாண்டியனை நினைச்சு நினைச்சு உடலும் உடலும் உள்ளமும் மெலிந்து போய் கையில இருக்கிற சங்கு வளையல், அந்த காலத்துல எல்லாம் சங்கு வளை சங்கால் செய்யப்பட்ட வளையல் தான் போட்டாங்க. கீழடியில கூட அந்த மாதிரி வளையல் கிடைச்சிருக்கு. அந்த வளையல் வந்து கொஞ்சம் பெருசாவே இருக்குமா, அது கீழே விழுகாம நம்ம பாத்துக்கணுமா. நம்மளே ஏதோ ஒரு நினைப்புல இருந்தோம்னா அது வாட்டி கீழே விழுந்துரும் இல்லையா? ஏன்னா நம்ம இதெல்லாம் கவனிக்கிற இதுலயா இருக்கோம், காதல் நினைப்புல இருக்கோம். அப்படி அவ இருக்கா. அப்படி அவளுடைய வளையல் கலந்து கழன்று விழுக போது அந்த நேரத்துல ஒரு சங்கு ஊதுறாங்க. அந்த ஊர்ல சங்கு ஊதுறாங்க. என்னத்துக்கு ஊதுறாங்கன்னா மன்னர் உலா வர போறார் அப்படின்னு அறிவிக்கிற சங்கு. அப்போ உடைந்து விழுக இருந்த இந்த சங்கு வளை வளையலை அந்த சங்கு வந்து காப்பாத்தி விட்டது அப்படின்னு அவர் எழுதினாரு. சரி, இதெல்லாம் பார்த்துட்டு இப்ப இவங்க அம்மா பாத்துருச்சு, இந்த பிள்ளை இப்படியே புரியாம திரியுது, ஒண்ணும் நடக்கல, இதுக்கு இது வேற எங்கேயாவது போய் இந்த பேய் பிடிக்கிற மாதிரி பிரச்சனை எல்லாம் வர்றதுக்குள்ள நம்ம இத வெளியே விடக்கூடாது, விட்டோம்னா தான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்குன்னு சொல்லி வீட்லயே சிறை வச்சுட்டாங்க. காதலிச்சா வீட்டுல சிறை வைப்பாங்கல்ல, அந்த பழக்கம் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. அப்படியே வச்சுட்டாங்க. வச்ச உடனே இவளுக்கு கோபமா வருது அம்மா அம்மா மேல. எங்க அம்மா என்ன பிறக்கும் போதே கிளவியாச்சா, இந்த மாதிரி இந்த வயசுல வரும்னு தெரியாதா என்ன அப்படின்னு அவ வீட்டுல காவல் வச்சா கூட அவ வந்து கடுப்புல அம்மா மேல திட்டிகிட்டே இருக்கா. ஆனா என்ன திட்டினாலும் அவ திட்டிட்டு ஒரு பக்கம் இன்னொரு கனவு கனவுல பகல் கனவு கண்டுகிட்டே இருப்பா. அவ க அவள் அவள் கண்ட பகல் கனவு என்ன தெரியுமா? என்னைக்கு அந்த காலத்துல எல்லாம் அஹ் கணவன்மார்கள் குளிப்பதற்காக மனைவியர்லாம் வாசனை பொடியெல்லாம் இடிச்சு கொடுப்பாங்களாம். நல்லா இருக்கு. ஆஹ் இடிச்சு கொடுப்பாங்களாம். அதுவும் அரசர்களுடைய மனைவி, இப்ப பாண்டிய மன்னனுடைய மனைவிமாரெல்லாம் வாசனை பொடி இடிக்கிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லையா, அரசனுக்கு இடிக்கிறது. அதனால அதுக்குன்னு ஒரு தனியா ஒரு கூடமே இருக்குமா. தங்க பூண் கட்டிய உலக்கையில இந்த பொடிகளை எல்லாம் வந்து இடிப்பாங்களாம். இது இடிக்கும் போது இப்ப நிறைய பாடல்கள், பாண்டியனை பத்தி நிறைய பாடல்கள் பாடுவாங்களாம். மீன் கொடிய பத்தி, தேரை பத்தி, முக்கியமா முத்தாரத்தை பத்தி, இப்படி பாடல்கள்லாம் ஒரு கூட்டமா இந்த வேலையா அவங்க மனைவிமாரெல்லாம் செய்வாங்களாம். இவளுக்கு ஒரு ஆசை என்னன்னா, நானும் எப்படியாவது அந்த கூட்டத்துல சேர்ந்துடணும், எப்படியாவது இந்த, ஏன்னா எப்ப அந்த கூட்டத்துல சேர முடியும், பாண்டியனுக்கு மனைவியானால் மட்டுமே அந்த கூட்டத்தில் வாசனை பொடி இடிக்கும் வாய்ப்பு எனக்கு கிடைக்கும், அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்கும், அதனால நான் அந்த கூட்டத்துல எப்படியாவது சேர்ந்துடணும்ப்பா அப்படிங்கிற கனவோடே அவ வந்து அந்த காவலையும் அந்த சிறை அம்மா காவல் வைக்கும் போதும் இவளுக்கு இந்த கனவு. கொடி பாடி தேர் பாடி கொய் தன் தார் மாறன் முடிபாடி முத்தாரம் பாடி தொடி உலக்கை கை மனையில் ஓச்ச பெறுவேனோ யானும் ஓர் அம்மனை காவல் உளேன் அப்படின்னு சொல்லி சிறையில இருக்கும் போதும் பாண்டியனையே காதலித்துக் கொண்டிருக்கிறாள் பாணி.
அடுத்த வாரம் இதே நாள் இதே நேரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.